கொம்பு ரெண்டும் முத்தி கிழக்க தருவார் என்ற முதல் அடிக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழறிந்து ஊரறிந்து ஆடிய சிவகங்கை மாவட்டம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருது பாண்டிய புகழ் போங்கிட சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நலன் IOB பாலா அவரது வேதா காளை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழிமுருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ள விளையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்ச மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முடத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர்
IOB பாலா அவரது காலை கடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல பேர சீரியல்கள் இடாமல் ஒழிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ மன்னனின் சோழ மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, காவிரி ஆற்றின் வைகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு குரு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமையில நாயகனுக்கு பெருமை சேர்த்திடப்பா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுளை தொட்டு வணங்கி கடலாறு முனையணித்து கண்கள் சிவக்க கையால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டம் போட்டும் கிணத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் எட்டி உரைக்க
காது வெறிக்கா, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்கா,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்கா.
புகழறிந்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிட
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார்.
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது,
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது.
நாம் எல்லோரும் தமிழர்கள். நாமூர் மாவட்டம்
பெரிய ஆண்டவர் உடலோடு
நூத்தி எட்டு குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீமலா எங்க ஊரு? அருள்மிகு ஸ்ரீ மருதுரை ஐயனார் எல்லாரும் திருச்சேரி. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
வட வஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
வடமாடு ஜாம்பவான்
சிவகங்கை மாவட்ட மருதிப்பட்டி சரவண நபர்கள் கொம்பன் காளை ஆயிரத்தி ஒன்று மாடேச கொண்டாந்துருக்கிற
அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக
தென்மாப்பட்டி அக்காசால விநாயகர் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடவஞ்சி விரட்டினுடைய சாம்பவான் வெள்ளைக்கார வெள்ளிலா சார்பாக மணப்பட்டி முத்துப்பாண்டிகார உரிமையாளர் ராமகிருஷ்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தனை பரிசு பெற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமதிர நாயகனா, இல்லை ஒன்பது தங்கமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் வேணியா, ஒற்றை சிங்கமா, உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
வீரம் விளைந்த பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான ஐந்து நிமிடம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை ஒன்றாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை
நல்லா சோழ செய்திகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட வடக்குது. அள்ளி மலர்ந்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமதா எங்க ஊரு?
அந்த மருது
மருதிருவர் எல்லாராடுது வாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையோ
இல்லை திறன் கொண்ட கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் வீரமென்னு ஒரே கோட்டில் சந்திப்புதான். பதம் ஜல்லிக்கட்டு கருமம் கொண்ட களத்தில் சரித்திரம் படைப்பதற்காக வந்த ஒன்பது நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்வோம்.
இந்த
வசனத்திற்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் ஜே கே ஆர் கண்ணகி குழு அணி தலைவர் அன்பு சகோதரர் மாயு தேவர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்க மங்களப்பட்டி இருப்பு சிங்கப்பூர் திரு அரவிந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை வகித்துக் கொண்டிருக்கின்ற வன்னின் மைந்தார் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் கால எர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அடைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
மா மன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
காளையார் கோவில் IOB பாலாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஒன் டூ மினிட்ஸ். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாரே.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களை வாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணும்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில இருந்து தட்டி தட்டி தொண்டையில போச்சு.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் IOB பாலாவரது வேளாண் மிக துடிப்புடன் களம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் நகர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
காவலி எட்டு கண்ணியின் கைவருக்கு இளைஞருக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்த்தினார்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உரைக்க, கொம்பு ரெண்டு முத்தி கிழக்க தருவார் என்ற முதல் அடிக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரில் ஆடிய சிவகங்கை மாவட்ட காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது வேதா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தஞ்சாவூர் மாவட்ட பெரியாண்டவர் துணையோடு நூத்தி எட்டு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.